சினிமாவை ஒரு பொழுதுபோக்காகவும் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டுமே ஒரு காலத்தில் படங்கள் எடுக்கப்பட்டது. அதனால் லாபத்தை பற்றி எதையும் யோசிக்காமல் தொடர்ந்து பல ஹீரோக்கள் அடுத்தடுத்த படங்கள் நடித்து வந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் லாபம் மட்டும்தான் முக்கியம் என்பதை நோக்கி இயக்குநர்கள் முதல் தயாரிப்பாளர்கள் மற்றும் ஹீரோக்கள் அனைவரும் கமிட் ஆகி நடித்து வருகிறார்கள். அதில் யார் படங்கள் அதிக வசூலை கொடுக்கிறது என்பதை போட்டி போட்டு காட்டும் வகையில் ஹீரோக்கள் நடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த வகையில் இப்பொழுது ட்ரெண்டிங்கில் இருப்பது யாருடைய படங்கள் அதிக கலெக்ஷன் ஆகிறது என்பதை கணிக்கும் விதம்தான் அதன் மூலம் மக்களிடம் ஆட்ட நாயகனாக ஜெயித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த ஒரு விஷயம் சில முன்னணி ஹீரோக்களுக்கும் கை கொடுக்காமல் போய்விட்டது. அதன்படி vijay நடித்த ஐம்பதாவது படமான சுறா மொக்கையான விமர்சனங்களை பெற்று அதிக அளவில் நஷ்டத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு ஃபெயிலியர் படமாக பெயர் வாங்கி கொடுத்து விட்டது. அதே மாதிரி ரஜினி நடித்த தெலுங்கு படமான டைகர் படம் ஒரு ஃபெயிலியர் படமாக அமைந்துவிட்டது. இப்படி இந்த இரண்டு ஹீரோக்களுக்கும் தற்போது போட்டி போட்டுக் கொண்டு வசூல் மன்னனாகவும் ஆட்ட நாயகனாக ஜெயித்து வந்தாலும் இவர்களுடைய ஐம்பதாவது படத்தில் கிடைக்க வேண்டிய அந்தஸ்தும் மரியாதையும் இழந்து விட்டார்கள். ஆனால் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மற்ற மூன்று ஹீரோக்களுக்கு ஐம்பதாவது படத்தில் நூறு கோடி வசூலை பெற்று ஜெயித்திருக்கிறார்கள். அந்த வகையில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் ajith கேங்ஸ்டர் கேரக்டரில் நடித்த மங்காத்தா படம் ரசிகர்களை குஷிப்படுத்தும் விதமாக மாஸ் காட்டியிருப்பார். அந்த வகையில் இருபத்தி நான்கு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு உலகம் முழுவதும் நூறு கோடி வசூலை பெற்று அசைக்க முடியாத ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். இவரை தொடர்ந்து இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் vikram நடிப்பில் வெளிவந்த ஐ படம் vikramக்கு ஐம்பதாவது படமாக வெற்றியை கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இப்படம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடிக்கு மேல் வசூலை பெற்று சிறந்த நடிகருக்கான விருதையும் பெற்றார். அடுத்ததாக சமீபத்தில் நிதிலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் vijay சேதுபதி நடிப்பில் வெளிவந்த மகாராஜா படம் ஐம்பதாவது படமாக வெற்றி வாகை சூடியிருக்கிறது. அதுவும் இருபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இப்படம் நூறு கோடிக்கு மேல் வசூலை குவித்து கொண்டாடும் அளவிற்கு vijay சேதுபதியை சிம்மாசனத்தில் உட்கார வைத்திருக்கிறது. இப்படி யாருக்குமே கிடைக்காத அந்தஸ்து ajith, vikram மற்றும் vijay சேதுபதிக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது மிகவும் பாராட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இவர்களை தொடர்ந்து dhanush தற்போது இயக்கி வரும் ஐம்பதாவது படம் ராயன். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ ஆர் ரகுமானின் இசையில் உருவாகும் இத்திரைப்படம் தற்போது ரிலீஸுக்கு தயாராக இருக்கின்றது. கடைசியாக dhanush இன் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. எனவே அவரின் அடுத்த படமான ராயன் திரைப்படத்தை மாபெரும் வெற்றி படமாக கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் வேலை செய்து வருகின்றார் dhanush. பவர் பாண்டி படத்திற்கு பிறகு dhanush தன் ஐம்பதாவது திரைப்படத்தின் மூலம் மீண்டும் இயக்குநராக களமிறங்குகிறார். இதுவே இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. மேலும் இப்படத்தில் நடிக்கும் நடிகர்களின் பட்டியலும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை மேலும் அதிகப்படுத்தியுள்ளது. சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், செல்வராகவன், எஸ் ஜே suriya என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களை இப்படத்தில் நடித்துள்ளனர். குறிப்பாக எஸ் ஜே suriya இப்படத்தில் வில்லனாக நடித்துள்ளது படத்தின் மீதான ஹைப்பை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். எனவே பாடல்கள் மற்றும் பின்னணி இசை சிறப்பாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருக்கின்றது.
இந்நிலையில் dhanush இன் ராயன் திரைப்படம் முதலில் ஏப்ரல் அல்லது மே மாதம் தான் வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் தேர்தல் நேரம் என்பதால் இப்படத்தின் ரிலீஸ் ஜூன் மாதத்திற்கு தள்ளி போனது. இருப்பினும் ஜூன் மாதமும் இப்படம் வெளியாகாமல் தற்போது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இப்படம் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. dhanush இன் பிறந்தநாள் இருபத்தி எட்டாம் தேதி வரவிருக்கும் நிலையில் அதற்கு முன்னரே ராயன் திரைப்படம் வெளியாவது ரசிகர்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்துள்ளது. இதையடுத்து dhanush இன்னும் சில தினங்களில் ராயன் படத்தின் ப்ரமோஷனை துவங்க உள்ளார். அந்த வகையில் ராயன் படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் வருகின்ற ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. சென்னையில் இருக்கும் பிரபல தனியார் கல்லூரியில் தான் ராயன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறவுள்ளது. பொதுவாக விஜயின் படங்களின் இசை வெளியீட்டு விழா தான் அந்த தனியார் கல்லூரியில் நடக்கும். தற்போது dhanush இன் திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களும் அதே கல்லூரியில் தான் நடைபெற்று வருகின்றது. மேலும் விஜயை போலவே dhanush உம் இசை வெளியீட்டு விழாக்களில் தத்துவமாக பேசி வருகின்றார். என்னதான் dhanush விஜயை போல அரசியல் பற்றி பேசவில்லை என்றாலும் தத்துவமாக பேசி வருகின்றார். இதை பார்த்த ரசிகர்கள் சிலர் dhanush விஜய் பின்பற்றி வருவதாக பேசி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.